வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். தளபதி விஜய் தற்போது தனது கடைசி படத்தில் நடித்து வருகிறார். அரசியல்ல களமிறங்கியுள்ள காரணத்தினால் சினிமாவில் இருந்து விலகுவதாக அவர் அறிவித்திருக்கிறார். விஜயின் கடைசி படமான தளபதி அறுபத்தி ஒன்பதை இயக்குனர் ஹெச் வினோத் இயக்க ஹேவிஎன் நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்கிறது. பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, பாபி தியோல், நரேன் உள்ளிட்டோர் இந்த படத்தில் நடித்து வருகிறார்கள். தளபதி விஜயை வைத்து ஒரு படமாவது இயக்க வேண்டும் என்கின்ற ஆசை அனைத்து இயக்குநர்களுக்கும் இருக்கும். அப்படி பிரபல இயக்குனர் மகிழ் திருமேனி கூறிய கதைக்கு தளபதி விஜய் ஓகே கூறியுள்ளாராம். இதனை சமீபத்திய பேட்டியில மகிழ் திருமேனி வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறார். இது குறித்து அவர் கூறியதாவது, நான் விஜய் சாரிடம் மூன்று கதைகளை கூறினேன். அந்த மூன்றுமே அவருக்கு பிடித்திருந்தது. எந்த கதையை தேர்வு செய்வது என்று தெரியாமல் அவர் குழப்பத்தில் இருந்தார். நான் ஒரு கதையை தேர்வு செய்தேன், அதற்கு அவர் ஓகே என கூறினார். ஆனா அப்போது வேறொரு படத்துக்காக உதயநிதி ஸ்டாலினிடம் நான் அட்வான்ஸ் வாங்கிவிட்டேன். அதனால நான் அந்த படத்துக்கு முன்னுரிமை கொடுத்தேன். விஜய் சாருக்கு கூறிய மூன்று கதைகளும் தற்போது என்னிடம்தான் இருக்கிறது என மகிழ் திருமேனி கூறியிருக்கிறார். இயக்குனர் மகிழ் திருமேனி தற்போது அஜித்தை வைத்து விடாமுயற்சி படத்தை இயக்கியுள்ளார். இப்படம் இம்மாதம் வெளிவரவுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சோ இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.